ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக நம்முடைய காரியங்கள் வாய்க்கப்படும்படியாக நாம் அநேக நேரங்களில் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். உபவாசித்து ஜெபிக்கிறோம், பல விதத்தில் வேண்டுதல் செய்கிறோம், பல விதத்தில் அங்கலாய்க்கிறோம். ஆண்டவர் செய்ய மாட்டாரா போக மாட்டாரா என்று சொல்லி, ஆனால் வாய்க்காமலே போய்விடுகிற காரியங்கள் உண்டு. ஆனால் ஒரு வேத வசனம் இங்கே சொல்லப்படுகிறது, எப்படி தேடினான் என்று சொல்லி பாருங்க. ரெண்டு நாளாகமின் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதா மனதிறங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தாராம். அல்லேலூயா. எப்படி தேடினானாம்? புத்திமானாய் தேடினானாம். தரிசனங்களை பெற்றுக்கொண்டு, தரிசனங்களை பெற்றுக்கொண்டு. அல்லேலூயா. திரும்ப நான் வாசிக்கிறேன். தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாய் இருந்த சகரியாவின் நாட்களில் தேவனை தேட மனந்தின இறங்கியிருந்தான். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த தரிசனங்களுக்காக அவன் மனதிறங்கி புத்திமானாய் நடந்து கொண்டான், கர்த்தரை தேடினான். இப்போ நம்ம தேடுகிறதுல எப்படி இருக்கிறோம்? மனம் இரக்கம் உள்ளவர்களாய் மனதிறங்கி இருக்கிறோமா? கர்த்தருக்கு முன்பாக, எல்லா ஜனத்துக்கு முன்பாக உன்னை நீ தாழ்த்தும் போது கர்த்தர் உன்னை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். நீ மனதிறங்கினால், கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளாய் புத்திமானாய் நடந்து கொண்டால், அல்லேலூயா, தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை, உன் காரியங்களை, உன் குடும்பங்களை, உன்னுடைய எதிர்காலத்தினுடைய காரியங்களை எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க செய்ய ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார். இப்போ நம்முடைய நாட்களிலே நாம் புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டும். புத்திமானாய் எப்படி நடந்து கொள்கிறது? என் அன்பு தெய்வ பிள்ளையே, வேத வசனம் நமக்கு புத்தியை கற்றுக் கொடுக்கிறதா இருக்கிறது. தேவ சமூகத்துக்குள்ளாக தரிசனங்களை பிடித்து நாம் செபிக்க வேண்டும். தரிசனங்களை பிடித்து நாம், என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாய் புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி தரிசனத்தின்படியாக, அல்லேலூயா, நீ தரிசனத்தின்படியாக புத்திமானாய் நடந்து கொள்கிற வேளையிலே நீ கர்த்தரை தேடுகிற எல்லா காரியத்திலும், எந்த காரியத்துக்காக கர்த்தரை தேடுகிறாயோ அதையெல்லாம் கர்த்தரை வாய்க்க செய்வார் என்று சொல்லி. அல்லேலூயா. தரிசனம் இருக்கும், ஆனால் புத்தி இருக்காது. புத்தி இருக்கும், ஆனால் மனதிறக்கம் இருக்காது. என் அன்பு தெய்வ பிள்ளை, ஏதாவது ஒன்று என்னவா இருக்கும், பேலன்ஸாக இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அவன் சகரியாவின் நாட்களில் அப்படியே அவன் தேடின காரியங்கள், தேவனை தேடின காரியங்கள் அவன் காரியமெல்லாம் வாய்க்க செய்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு உன் காரியம் வாய்க்கணுமா? தேவனை புத்தியா தேடு, ஞானமாய் தேடு, பயபக்தியோடு தேடு, தாழ்மையோடு தேடு, மனம் உடைக்கப்பட்ட நொறுங்குண்ட இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறார். அந்த இருதயத்தோடு கூட கர்த்தர் தேடும்படியாக உன்னை நோக்கி பேசி கொண்டிருக்கிறார். மன மேட்டுமை இல்லை, பெருமை இல்லை, திமிர்வாதம் இல்லை. அதெல்லாம் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கவும் நிற்காத உன் காரியம் வாய்க்கவும் வாய்க்க. தாழ்மை உள்ளவர்களை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். அல்லேலூயா. புத்திமானை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். புத்தி உள்ள ஸ்திரீ என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, தேவனை தேடுகிறதுல என் அன்பு தேவ பிள்ளையே காரியம் வாய்க்கப்படும்படியாக நாம் தேட வேண்டும். அதற்கு ஒரே ஒரு காரணம் புத்தியாய். அல்லேலூயா. புத்திமானாய் நடந்து கொள்வோம். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில யாவற்றையும் வாய்க்க செய்வார். ஒருவேளை ஆறுதலாகவும் இருக்கும், அட்வைஸாகவும் இருக்கும். அல்லேலூயா. வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் இல்லையா? அப்படிதான் இருக்கும். ஒரே ரூட்டில் போகணும்னு நினச்சா போகவே முடியாது. ஒரு நேரத்தில் வளைஞ்சு தான் ஆகணும், நெளிஞ்சு தான் ஆகணும், குனிஞ்சு தான் ஆகணும். என் அன்பு தேவ பிள்ளையே, எல்லா விதத்திலும் தேவனை தேடுகிறதிலே நாம் புத்திமானாய் நடந்து கொள்ளவும் வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க செய்வார், குறைகளை நிறைவாக்குவார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, சகரியா தன்னுடைய நாட்களிலே உம்மை புத்திமானாய் ஆண்டவரே தேடி ஆண்டவரே காரியங்களை வாய்க்க செய்து கொண்டான். அப்பா, நாங்களும் நாங்கள் இந்த காலத்திலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் புத்திமானாய் நடந்து கொள்ள உம்மை தேட புத்தியாய் தேட கர்த்தர் கிருபை செய்வீராக. கருத்தாய் ஆண்டவர் நாங்கள் செபிக்க, கருத்தாய் உம்மை துதிக்க கர்த்தர் கிருபை செய்யும். ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுடைய காரியங்கள் வாய்க்கப்படும்படியா பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினுடைய ஆண்டவர் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்கு சபை சபை மக்களுக்கு ஜெபிக்கிற காரியங்களை வாய்க்க செய். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறீர்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.